ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா,
ஹரஹர பார்வதி நமகே, ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை மண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே
எந்நாட்டவர் சிவனே போற்றி.
சூடம் இல்லையா?
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
சூடம்
திருச்சிற்றம்பலம்.
ஆ.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்தி சிவபாலனுக்கு அரோகரா.
ஏ நீங்க படிக்கீங்க.
முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க, தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர. ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழல் படை முலை
எங்க
அஞ்சு இருக்கு, அஞ்சு.
மடந்தையே, பாதியே பரனே பால் கொள்வன் நீற்றாய் பங்கையத்து அயனு மலரியா, நீதியை செல்வ திருப்பெருந்துறையில் தெழுமலர் குருந்தம் மேவிய சீர்,
ரெண்டு சுற்றி தேங்காய் போடணுமா வேண்டாமா?
எது?
பாதியே பரனே
தேங்காய்
ஆ,
பால் கொள்வன் நீற்றாய்
ரெண்டு பேரும் சுற்றி தேங்காய் போடணுமா?
தேங்காய் வேண்டாம்.
பங்கையத்து அயனு
வேண்டாம். இல்லை,
தேங்காய் எதுக்கு?
மலரியா, நீதியை செல்வ
க கற்பூரம் இல்லை, வேறு வேறு
கற்பூரம் இல்லை, தீபாவளி இல்லையா?
திருப்பெருந்துறை திருமல
இது தட்டு தட்டுனா இதை
ரைட்டா?
குருந்தம் மேவிய சீர், ஆதியே அடியேன் ஆதரித்து அருள்வா அதந்துவேதென்று அருளாயே.
பொருத்திக்க, இதை ஒவ்வொன்றா வச்சு பொருத்து தட்டு இருக்கு. அந்த கட்டி எதுலேருந்து
செங்கண் மாமலை மறந்து மறந்து போதே.
கீழே உங்களுக்கு
ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோங்கழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்ஞகதன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்.
என்ன இடம் நிற்கிறேன்? என்ன இடம்? தட்டு எடுக்கலையா? தீபாவளி தட்டு.
சிவாய நம சிவாய நம. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, அண்ணாமலை மன்னா போற்றி, கண்ணார மிகக்கடலே போற்றி.
போத்திய
காலையேட்டு பொருட்கள் அந்த டப்பாவில் இருக்கு, பச்சை டப்பாவில் மேலே. நான் எடுத்து வரேன். நான் எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்றா வச்சு அந்தாண்ட காட்டி விட்டுருவேன். அவன் நல்லா பண்ணுறான்.
ஒரு சாமி ஞாபகம் இருக்குல்ல,
இல்லை பாரு, அவனை கூப்பிடணும். எழுதி வைக்க எழுதி வைக்க பெயிண்ட் வச்சு எழுதணும். அது நான் நீ எடுத்து போய் நான் அதுலேருந்து எடுத்துட்டு வருவாங்க.
டக்குன்னு
இல்லை இருக்கட்டும், எடுத்துட்டு வருவாங்க.
இன்னைக்கு இவருக்கு இவ்வளோ சிறப்பாக கிடைக்கணுன்ட்டு இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு ராஜா வந்திருக்கான்.
விளக்கு இருக்கும்.
அது நெய் இருக்கா உருக மாட்டுக்கு
அடிச்சுட்டே போகுது. விளக்கு அணையுமா?
நனையாது. அது நெய் நெய் ஊற்றிருக்கிறது உருக மாட்டுக்கு.
அவங்கள்ட்ட மூடி இருக்கலானே, மூடி வச்சிருங்க, இல்லை காற்று போயிடும்.
சரி, இந்த சாமி பேர் என்ன பேர்?
ஆமாம், பேரெல்லாம் தெரியாது.
பேர்லாம் தெரியாது, சும்மா சாமி கும்பிட்டு.
ஆ
எல்லாம் நல்ல சாமி தான். எல்லாத்துக்கும் பெரியவர் சிவபெருமான். அவரை நினச்சி எல்லாரும் கும்பிட்டுக்கிறோம்.
ஆ சரி.
ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசனாய தீமஹி தன்னோ தர்ம பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசனாய தீமஹி தன்னோ தர்ம பிரச்சோதயாத். சர்வமங்கல மாங்கல்யே சர்வார்த்த சாதகே சரண்யே ஸ்ரீ நாராயண நமஸ்தே.
நட்சத்திரம் சாமி பேர் கட்டுங்க, நட்சத்திரம் காட்டு.
ஆமாம், குலதெய்வ வழிபாடு குடும்பம் செழிக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்திருக்கவங்க வராதவங்க எல்லாரும் நல்லா கடவுளுடைய அனுக்கிரகத்தால் எல்லாரும் நல்லா இருக்கணும்.
அந்த இல்லை சாமி ஒரு நட்சத்திரம்
தென்னாட்டுடைய சிவனே போற்றி. நான் சிறப்பாக தெ செஞ்சு தந்த பையன் அவன் எப்பவும் நல்லா இருக்கணும். கடவுளுடைய அனுக்கிரகம் அவனுக்கு இன்னைக்கு கடவுளுக்கு இவ்வளோ சிறப்பாக கிடைக்கணுங்கிறதுனால ராஜா வந்து அழகாக ராஜா மாதிரி அழகாக எல்லாம் பண்ணிவிட்டு எங்களை செஞ்சு தந்திருக்கான். அவனுக்கு அவன் நல்லா இருக்கணும் எல்லா விதத்துலேயும்.
நட்சத்திரம் நட்சத்திரம் இல்லை.
சிவாய நம, சிவாய நம.
அந்த ஒரு நட்சத்திரம்
நட்சத்திரம் தெரியாது, கார்த்திகை நட்சத்திரம்.
சரி.
கார்த்திகை சும்மா சாமிக்கு தெரியும்ல நம்ம என்ன சொல்லி. ஆ சரி. ஆ ரொம்ப கடவுளுக்கு இன்னைக்கு உனக்கு இங்கே அழைப்பு கொடுத்துருக்கா. ராஜா நெல்லு, அங்கே எங்கே போகிற?
போடுதான்.
வீடியோ
ஆமாம், சரி. இனிமேல் எல்லாரும் பிரசாதம் எடுத்துக்குமா?
கூட அரைஞ்சு விடுங்க.
சிவாய நம.
அணைஞ்சு அணைஞ்சிட்டு.
ஆ நான் இதை இதை நான் இதை அணைக்கிறேன் கேட்டேன். சிவாய நம.